கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா புதிய நன்மையினாலும் கிருபையினாலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம். இன்னைக்கும் அப்பா உங்களோடு கூட பேச போகிற வார்த்தை, யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்று சொல்லி அப்பா உங்களோடு கூட பேச போகிறாங்க. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 26வது வசனம், Proverbs 3rd chapter verse 26. கர்த்தர் உன் நம்பிக்கையா இருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். ஸ்தோத்திரம். யாரை நம்பணும்? கர்த்தரை நம்பணும். கர்த்தரை நம்பிக்கையா இருக்கும் பொழுது உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி, நீங்க எந்த பிரச்சனையிலும் எந்த போராட்டத்திலையும் மாட்டிக்கொள்ளாதபடி அப்ப என்ன பண்ணுவாங்களா? பாதுகாப்பாங்க. கர்த்தர் மேல நம்பிக்கையாக இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம். அடுத்து யார் மேல நம்பிக்கை வைக்க கூடாது என்று சொல்லி பார்க்கலாம். ஸ்தோத்திரம். ஏசாயா 2ஆம் அதிகாரம் கடைசி வசனம். ஸ்தோத்திரம். நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள். ஸ்தோத்திரம். மனுஷனை என்ன பண்ணக்கூடாது? நம்ம நம்பவே கூடாது. உதவி செய்வேன்னு சொல்லுவாங்க. ஸ்தோத்திரம். லாஸ்ட் மினிட்ல நீங்க போகும்போது பார்த்தீங்கன்னா என்னால் முடியல, இப்போதைக்கு என்னால் முடியலன்னு சொல்லி கையை விரித்து விடுவாங்க. ஸ்தோத்திரம். அதே போல உயிர் நண்பர்கள் என்று சொல்லுவாங்க. பிரச்சனை வரும்போது தான் தெரியும் நம்மளுடைய உயிரை வாங்குறதே அவங்கள தான் இருப்பாங்க. ஸ்தோத்திரம். இப்படி மனுஷரை நம்புவது விருதாவாக வேஸ்டாவாக அப்பா சொல்றாங்க. எண்ணப்படுவதற்கு அவன் ஏமாத்திரம். இது வரைக்கும் நீங்க யாரையாவது மனுஷனை நம்பிட்டு இருந்தீங்களா? அப்பா சொல்றாங்க, எந்த மனுஷனையும் நம்பாதீங்க. ஸ்தோத்திரம். அப்ப யாரை நம்புறது? ஸ்தோத்திரம். சங்கீதம் 118ஆம் அதிகாரம் 8வது வசனம், Psalms 118 verse 8. பைபிள்ல நடு புக்கு எதுனா சங்கீதம். ஸ்தோத்திரம். நடு அதிகாரம் எதுனா 118ஆம் சங்கீதம். நடு வசனம் பைபிள் எதுன்னு பார்த்தோம்னா 8வது வசனம். அதுல நடு வார்த்தை எதுன்னு பார்த்தீங்கன்னா, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர். ஸ்தோத்திரம். சர்வ வல்லமுள்ள தேவனை நாம நம்பணும். அந்த கர்த்தர் என்கிற அந்த வார்த்தையை தான் பைபிள்ல மையமாக எவ்வளவு அருமையா அப்பா எழுதி வச்சிருக்காங்க பாருங்க. ஸ்தோத்திரம். இன்னைக்கு நீங்க வேற யாரையா நம்பி இருக்கலாம். மாமாவை, மச்சானை, சொந்தக்காரரை யாரையாவது நீங்க நம்பி இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸை நம்பி இருக்கலாம். ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்துல அப்பா உங்ககிட்ட தான் சொல்றாங்க, யாரையும் நம்பாத, என்ன நம்புங்க. ஸ்தோத்திரம். நடு வார்த்தை என்ன? பைபிள்ல நடு வார்த்தை கர்த்தர். ஸ்தோத்திரம். அருமையா சொல்றாங்க, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலா இருப்பதே நலம் என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். கர்த்தர் மேல பற்றுதலா இருக்கும் பொழுது கர்த்தர் எப்படி ஆசீர்வதிப்பார்? நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 26வது வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு. ஸ்தோத்திரம். கர்த்தரை நம்புகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு. ஸ்தோத்திரம். நிச்சயமா இது நடக்கும், நிச்சயமா அப்பா இதை செய்வாங்கன்னு சொல்லி ஒரு திட நம்பிக்கை இருக்கும். அது மாத்திரம் இல்ல, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். இந்த காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க, உங்க பிள்ளைகளுக்கும் நிச்சயமாக அடைக்கலம் கிடைக்கும், நிச்சயமாக தேவன் அடைக்கலத்தை தருவேன் என்று சொல்லி இந்த காலை நேரத்துல சொல்றாங்க. உங்களுக்கு எல்லாவற்றிலும் அப்பா ஒரு ஆசீர்வாதத்தை தருவாங்க. எல்லா தடைகளையும் நீக்கி ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கையை இந்த காலை நேரத்துல அப்பா தராங்க. சோத்திரம். திட நம்பிக்கை உண்டு. உங்கள் பிள்ளைகளை குறித்து நீங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கீங்க. அப்பா சொல்றாங்க, பிள்ளைகளை குறித்து கவலைப்படாதீங்க. கடைசியா ஒரு வசனம் பார்க்கலாம். ஏசாயா 26ஆம் அதிகாரம் 3வது வசனம். Isaiah chapter 26 verse 3. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால். சோத்திரம். இன்னைக்கு நீங்க ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருக்கீங்க. சோத்திரம். இனி இது வரைக்கும் நான் மனுஷனை நம்பினேன், எல்லாரையும் நம்பினேன், இனிமேல் அவங்கள நம்பலப்பா, உங்களை தான் நம்ப போறேன்னு சொல்லி இன்னைக்கு நீங்க தீர்மானம் எடுக்கிறீங்க. தீர்மானம் எடுக்கிற உங்களுக்கு அப்பா என்ன தர போறாங்க? உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். அல்லேலூயா. சோத்திரம். இந்த காலை நேரத்தில் அப்பா சொல்றாங்க, உங்களுக்கு எந்தெந்த காரியத்துல சமாதான குறைச்சலா, பிரச்சனையா, போராட்டமா இருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் இந்த காலை நேரத்துல மாற்றி உங்களுக்கு பூரண சமாதானத்தை தருவேன் என்று சொல்லுகிறார். இப்பொழுது நம் கல்வாரி சிலுவை நோக்கி பார்க்கலாமா? சோதரம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் உங்க பிள்ளைகளோடு கூட பேசுனீங்க. யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது என்று சொல்லி பேசுனீங்கப்பா. சோதரம். தேவாதி தேவன் நீங்க ஆண்டவரே, உம்மை நம்புகிறவர்களுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதம். Thank you Lord. இப்பொழுதே அப்பா, யார் யாரெல்லாம் பிள்ளைகளை குறித்து அவர்களுடைய எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்காங்களோ, பிள்ளைகளுடைய திருமணம், பிள்ளைகளுடைய படிப்பு, பிள்ளைகளுடைய எதிர்காலம் எல்லாவற்றை குறித்து யாரெல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருக்காங்க, என் பிள்ளையோட போக்கே சரியில்லையே, சரியா படிக்க மாட்டேன்றாங்களே சொல்லி அநேக காரியங்களை குறித்து பிள்ளைகளை குறித்து நீங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கீங்க. அதே நேரத்துல சிலர் பிள்ளையே இல்லையே, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே என்று சொல்லி நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்க. இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, கர்த்தர் மேல நம்பிக்கையா இருங்க, கர்த்தர் மேல நம்பிக்கையா இருங்க. எல்லாவற்றையும் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர் கர்த்தர். அவர் அவருடைய பூரண சமாதானத்தை தருவார். Thank you Lord Jesus. இப்பொழுதும் உம்முடைய கரம் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord. அவங்க எந்த காரியத்துல சமாதான இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வராதா என்று சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்கப்பா. இன்னைக்கு அவங்க கிட்ட தான் நீங்க நேரடியா சொல்றீங்க, அந்த பிரச்சனைக்கு முடிவு வந்து உங்களுக்கு பூரண சமாதானம் வரும் என்று நீர் பேசுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் ஏசப்பா நீங்க ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் தகப்பனை நீங்க ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். Thank you Lord. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க. எல்லாரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். அதுக்காக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. God bless you. Praise the Lord.